அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி என்னென்ன செடிகள் வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நான் ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கொடுத்துருக்கேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க என்னென்ன செடிகள் வீட்டுக்கு முன்னாடி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. நான் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு காமிக்கிறேன். இதே மாதிரி உங்கள் வீட்டில் வைங்க. பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல பார்த்தீங்கன்னா லட்சுமி கடாசமாக இருக்கக்கூடிய அற்புதமான வெற்றிலை வச்சுருக்கேன் பாருங்கள். இது வெற்றிலை இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர் பார்த்தீங்களா, இங்கே விநாயகர் இருக்காரா, இது கந்திஷ்டி விநாயகர். இதற்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செம்பருத்தி செடி இருக்கணும். செம்பருத்தி செடி வச்சிங்க அப்படின்னா இதிலிருந்து மலர்களை பறித்து நம்ம வந்து இந்த விநாயகருக்கு சூடுகின்ற போது அவ்வளோ ஒரு மனமகிழ்ச்சி இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இங்கே என்ன இருக்குது பாருங்கள், நெல்லிக்காய். நீங்கள் ரெண்டு வகை நெல்லி செடி வச்சுக்கலாம். பெரிய நெல்லி வச்சுக்கலாம், சின்ன நெல்லி வச்சுக்கலாம். நான் சின்ன நெல்லி வச்சுருக்கேன். இது நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி வாழை மரங்கள். இது வாழையடி வாழையாக நம்மளுக்கு இருந்துகிட்டு இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க வாழை மரம்லாம் வைக்கக்கூடாது. ஆனால் வாழை மரங்கள் சூப்பராக நம்மளுக்கு வீட்டுக்கு முன்னாடி நல்ல பயனுள்ள வகையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மரம் இந்த வாழை மரம். இந்த மாதிரி செடிகளெல்லாம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹைப்ரிட்டில் இருக்கக்கூடிய இது வந்து நல்ல சுவாசத்தை காற்றை சுத்தப்படுத்தி தரதில் மிக அற்புதமான ஒரு குணம் இந்த செடிக்கு உண்டு. இந்த மாதிரி செடிகள்லாம் வீட்டுக்கு முன்னாடி வச்சு நம்ம பயன்படுத்தும் போது ஒரு அற்புதமான மனமகிழ்ச்சி, வீட்டுக்கும் நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக இருக்கும். சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.